ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் தூய அந்திரேயர் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகின்றது. இப்பள்ளியில் சத்துணவு சாப்பிடும் மாணவர்களுக்கு போதிய அளவில் தட்டு இல்லை என்பது தெரிய வந்தது. குறிப்பாக கடந்த வாரம் சத்துணவு திட்டம் சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த தணிக்கையின் போது அரசு கணக்காளர் ஆய்வு செய்த போது தூய அந்திரேயர் மேல்நிலைப் பள்ளி சத்துணவு சாப்பிடும் மாணவர்களுக்கு போதிய தட்டு இல்லாதது தெரிய வந்தது. இது குறித்து சமூக தணிக்கையில் கலந்து கொண்ட ஐசக் கல்வி குழுமங்களின் தலைவர் ஐசக்கிடம் சத்துணவு சாப்பிடும் மாணவர்களுக்கு 500 தட்டுகளை வாங்கி தருமாறு கோரிக்கை வைக்கப்பட்டதாக தெரிகின்றது. இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட ஐசக் கல்வி குழுமங்களின் தலைவர் ஐசக் அரக்கோணம் தூய அந்திரேயர் மேல்நிலைப் பள்ளிக்கு நேற்று வருகை தந்து சிஎஸ்ஐ சென்னை பேராயர் கல்வி அலுவலர் டாக்டர் பிரின்சிடம் 500 தட்டுகளை வழங்கினார். இதற்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் ஐசக்கிற்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உதவி தலைமை ஆசிரியர் சிந்தியா ஷர்மில் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் ஆசிரியர் உடன் இருந்தனர்.
தூய அந்திரேயர் மேல்நிலைப்பள்ளி அரக்கோணம் சமூக தணிக்கை நடைபெற்றது. சமூக தணிக்கை செய்யும் ஆடிட்டர் அவர்கள் பிள்ளைகளுக்கு, சத்துணவு சாப்பிடுகின்ற பிள்ளைகளுக்கு தட்டு வழங்கும்படி கேட்டுக்கொண்டார். அந்த அடிப்படையில் சிறப்பு விருந்தினராக கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட நான் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்தேன். அதன்படி இன்றைக்கு தூய அந்திரேயர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியரிடமும் சிஎஸ்ஐ சென்னை பேராய கல்வி அலுவலரிடமும் 500 தட்டுக்களை ஒப்படைத்துள்ளேன். இதுபோல அனைத்து பள்ளிகளுக்கும் ஆங்காங்கே இருக்கின்ற தொழிலதிபர்களும் சமூகவாதிகளும் சத்துணவு சாப்பிடுகின்ற பிள்ளைகளுக்கு இப்படி சாப்பிடும் தட்டு வழங்கினால் நன்மையாயிருக்கும் என்பதை கருதி உதாரத்துமாய் நான் இப்போது வழங்கியுள்ளேன். நன்றி.